சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து ஒரு 5 ஏக்கர் 40 சென்ட் புஞ்ச நிலம் sir. Free service, road point ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 700 அடி 800 அடி வரும் சார் ஃப்ரண்டேஜ், தார் ரோடு ஃப்ரண்டேஜ். சைட்டு பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை டு திருச்சி பைபாஸ் ரோட்லேருந்து கரெக்டாக நம்மளுக்கு ஒரு 6 கிலோமீட்டரில் சைட்டு சார். அந்த பைபாஸ் ரோட்டுக்கும் நம்ம சைட்டுக்கும் ஒரு 6 கிலோமீட்டர் வரும். தார் ரோடு முகப்பிலே அமைஞ்சிருக்கு சார் நம்மளுக்கு. அச்சரப்பாக்கம் பக்கத்தில் வரும் சார் நம்மளுக்கு. கரெக்டாக நம்ம தாம்பரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 92 கிலோமீட்டர் வருதுங்க சார். சைட்டு பாருங்கள், நம்மளுக்கு ஒரே ஸ்கொயர் ஒரே பாக்ஸாக இருக்கும் சார். சார் பாருங்கள், அந்த சவுக்கு போட்டிருக்காங்களே அதுக்கு முன்னாடி இருக்கிற கரும்பு எல்லாமே நம்ம கரும்பு தான் சார். 5 ஏக்கர் 40 சென்ட் புஞ்ச நிலம், அப்படியே ஒரே ஸ்கொயர் ஒரே பாக்ஸாக இருக்கும் சார் நம்மளுக்கு. சார் இது வந்து வழி வந்து செட்டுக்கு கிணத்தாண்ட போகிற அளவுக்கு காரு உள்ளே போகிற அளவுக்கு நம்மளுக்கு வழி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க சார். சார் ஃபுல்லாக பவுண்ட்ரி பார்த்தோன்னா நம்மளுக்கு எல்லாமே ஒரு பவுண்ட்ரியில் பார்த்தோன்னா தேக்கன்று வச்சுருப்பாங்க. நல்லா பெரிய பெரிய மரமாக இருக்குது சார். சார் அச்சரப்பாக்கம் ரிஜிஸ்ட்ரேஷன் செங்கல்பட்டு மாவட்டம் வரும் சார் இது. சார் பாருங்கள், நம்ம சைட்டில் ஒரு 4 மாங்காய் மரம் இருக்குது. ஃபுல்லாக அக்ரிகல்ச்சர் பண்ணுற மாதிரி தான் சார், விவசாய இடம் தான். நம்ம ஒரு ஃபார்ம் லேண்டாக கூட பண்ணிக்கலாம், இல்லை எதனா பண்ணை வைக்கிறதாலும் தாராளமாக பண்ணலாம் சார். சார் ஃபுல்லாகவே ஃப்ரண்டேஜ் நான் காட்டிகிட்டு இருக்கலாம். அந்த தேக்கு மரம்லாம் பார்க்குறீங்களே அது எல்லாமே ஃப்ரண்டேஜ் தான் சார். விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 25 லட்சம் சொல்கிறாங்க சார். விலை வந்து பேசலான்றாங்க. ஏக்கர் 25 லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து முன்ன பின்ன பேசலான்றாங்க சார். ஒரே ஓனர் தான் சார். டாக்குமெண்ட்லாம் கிளியராக இருக்குது. நீங்கள் வந்து சைட்டை பாருங்கள். சைட்டு பிடிச்சிருந்துன்னா டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் சார் நம்ம. சார் அது ஆள் பைக் வருதுல்ல, அதான் ரோடு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் சார். ஃபுல்லாக அந்த நீட்டுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரண்டேஜ் தான் நம்மளுக்கு. அந்த தேக்கு மரத்து பேக் சைடு ஃபுல்லாகவே மரம் செடி இருக்க நம்மளுக்கு ரோடு தெரியல. ஃபுல்லாகவே தார் ரோடு ஃப்ரண்டேஜ் தான் சார் நம்மளுக்கு. ஒரு எல் ஷேப்பில் வரும் சார். 700 அடி 800 அடி வரும் தார் ரோடு முகப்பு நம்மளுக்கு. அப்படியே பாருங்கள் சார், மாடு நிற்கிறதுல அது பேக் சைடு ஃபுல்லாகவே தார் ரோடு தான் நம்மளுக்கு. அது பைக்கு போதுங்களா, அது வரைக்கும் கார்னர் சார் நம்மளுக்கு. நம்மளுக்கு 700 அடி 800 அடி தார் ரோடு முகப்பு வரும். விலை வந்து 25,000 ரூபாய் சொல்கிறாங்க சென்டு. நம்ம விலை வந்து பேசலாம். சைட்டு பாருங்கள் சார், நம்ம ஜிஎஸ்டி ரோட்டுக்கு பக்கத்துலேயே சார். அதாவது சென்னை டு திருச்சி பைபாஸ் ரோடுக்கு பக்கத்துலேயே சைட் அமைஞ்சிருக்குது. தாம்பரத்துலேருந்து நம்மளுக்கு 92 கிலோமீட்டர் தான் வருது. மேல்மருவத்தூர்லேருந்து 22 கிலோமீட்டர் தான் சார் நம்மளுக்கு. அச்சரப்பாக்கத்துலேருந்து ரொம்ப பக்கம் சார், 15 கிலோமீட்டர் அச்சரப்பாக்கத்துலேருந்து. நல்ல ஒரு தார் ரோடு முகப்போடு அமைஞ்சிருக்குது. சைட்டு ஒரே ஸ்கொயரு, ஒரே டாக்குமெண்ட் சார். Document clear. எங்கள் சைட்டை வந்து பாருங்கள். சைட்டு பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் சார். எல்லாமே பைப்பு கனெக்ஷன் போட்டு வச்சுருக்காங்க. ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது சார். சார் கிணறு நல்ல நீர்வளமான கிணறு சர்வீஸ் சார். இது வந்து செட்டு சின்னதாக இபி ரூமுக்கு செட்டு கட்டி வச்சுருக்காங்க.
ஸோ பக்கத்தில் எல்லாமே சவுக்கு போட்டிருக்காங்க. இவங்க இப்போ தான் நெல் அறுவடை பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே நெல் போட்டு வச்சுருக்காங்க. 5 ஏக்கரா நெல் போட்டு வச்சுருந்துருக்காங்க. இப்போ தான் அறுவடை பண்ணியிருக்காங்க சார். நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு தார் ரோடு முகப்பிலே அமைஞ்சிருக்கு சார். நம்மளுக்கு ஜிஎஸ்டி ரோடுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. சென்னையிலேருந்து வந்து போகிறதுக்கு ரொம்ப கிட்டத்தில் அமைஞ்சிருக்குது. சைட்டு வந்து பாருங்கள். சைட்டு பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர் கிட்ட பேசலாம் சார். ஒரு நல்ல சைட்டு மிஸ் பண்ணுறதுங்க. அப்படியே பாருங்கள் சார், எல்லாமே அப்படியே ஒரே ஸ்கொயராக தான் இருக்குது நம்மளுக்கு சைட்டு. நல்ல ஒரு தார் ரோடு முகப்பு.